தோல்வி அல்ல தோல்வி தோல்வி அல்ல என் பிறந்தானே தோல்வி நிலை என மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமை என நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலைய நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா விடியலுக்கில்லை தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் என்னும் ஏ வீரம் உரிமையை இழந்தோ உடமையை இழந்தோ உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாம் யுத்தங்கள் தோன்றட்டும் ரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா ரத்தத்தின் வெப்பத்தில் லட்சங்கள் வேகட்டும் கொள்ளுகை சாகலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாம் உணர்வை கொடுத்து உயிராய் வாழ கனவை மறக்கலா ரத்தங்கள் சிந்தட்டும்த்தங்கள் தோன்றட்டும்ாரலா ரத்தத்தின் மிகப்பத்தில் லட்சங்கள் ஏகட்டும் கொள்கை சாகலா உரிமையை இழந்தோ உடமை உணர்வை இழக்கலா உணர்வை கொடுத்து உயிராய் வழ கனவை மறக்கலாமா